கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெர்சி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு சிந்திக்கும்படியாக தந்த வேத பாடம் 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரம். தாவீதும் அவனுடைய மனுஷர்களும் சிக்லாகுக்கு வந்து சேரும்போது அமலேக்கியர்கள் தாவீது அவனுடைய மனுஷர்கள் இவர்களுடைய மனைவி பிள்ளைகள் எல்லாரையும் சிறைப்பிடித்து கொண்டு போயிடுறாங்க. அப்போ தாவீதும் அவனுடைய மனுஷர்களும் அந்த பட்டணத்திற்கு வந்தபோது அது எரிக்கப்பட்டது மட்டுமல்லாமல் இவர்களுடைய மனைவிகளும் பிள்ளைகளும் காணாமல் போனதை கண்டதும் மிகவும் கலங்கி போய் அவங்க அழுகிறதற்கு தங்களில் பலனில்லாமல் போக மட்டும் சத்தமிட்டு அழுதார்கள். இப்படி தான் நம்ம வேதாகமத்தில் எழுதியிருக்கு. அப்போது அழுகிறதுக்கு கூட அவங்களுக்கு பலன் இல்லை, அந்த அளவுக்கு அவங்க சத்தமிட்டு அழுதுருக்காங்க. யோசித்து பாருங்க, அப்போ எவ்வளோ ஒரு துக்கம். இன்றைக்கி நீங்கள் ஏதோ ஒரு காரியத்துக்காக அழுது கொண்டே இருக்கலாம். என்னுடைய வாழ்க்கை இப்படியே போய்விட்டு கொண்டு இருக்கிறதே, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு வழி இல்லையே என்று சொல்லி கலங்கி இருக்கலாம். சரியான வருமானம் இல்லை, தரித்திரியம் ஒரு பக்கம், நோய் ஒரு பக்கம், இப்படி கலங்கி கொண்டு இருக்கலாம். பல வருடமாக குழந்தை இல்லையே என்று சொல்ல ஏக்கம். இன்னும் உங்களுக்கு பிரியமான ஒருத்தரை மரணத்தில் பறிகொடுத்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் நீங்கள் எதற்காக அழுது கொண்டு இருக்கிறீர்களோ அதிலே ஒரு அற்புதம் செய்வேன் என்று சொல்லி வாக்கருளுகிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நான் கூட எனது தாயார், மூன்றாவது அண்ணன், முதலாவது அண்ணன், இப்படி 3 பேரை குறுகிய காலகட்டத்தில் இழந்து போனேன். அதிலும் முதலாவது அண்ணனை மிகவும் நேசிப்பேன் நான். அப்போ நான் அழுத அழுகைக்கு அளவே இல்லை. என்னை யாரும் தேற்ற முடியாது என்று சொல்லி அழுதேன். ஆனால் கர்த்தர் என்னையும் ஆற்றி தேற்றினார். அது மட்டுமல்லாமல் ஒரு அசுத்த ஆவி இந்த வீட்டில் இன்னொரு மரணம் இருக்கிறது என்று சொல்லி பயமுறுத்தி வந்தது. அதையும் எனது கல்லூரியில் எங்களுக்கு பயிற்றுவித்த துணை பேராசிரியை நன்றாக ஜெபிப்பார்கள். அவர்களுடன் நானும் இணைந்து ஜெபித்த வேளையில் கர்த்தர் பல வருடத்திற்கு எந்த மரண சேதமும் இல்லாமல் எங்கள் குடும்பத்தை காப்பாற்றினார். நீங்களும் கூட ஏதோ ஒரு காரியத்துக்காக அழுது கொண்டே இருக்கலாம். எப்பவும் அழுக, என்னுடைய வாழ்க்கை ஒரு நாளும் மலராதா என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கலாம். கர்த்தர் நீங்கள் எதை குறித்து கலங்குகிறீர்களோ அதிலே இன்றைக்கு ஒரு அற்புதம் செய்ய வந்திருக்கிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.